ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய. உலகெங்கும் வாழும் Spiritual Talks நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நவக்கிரகத்திலே ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிகுந்த ஆளுமை உடைய கிரகம். இந்த சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தாலே வாழ்க்கையில சொர்க்கபுரியில் வாழ்வது போல் வாழ்க்கை. எல்லாரும் சனி பகவான்னா ரொம்ப பயந்துன்னு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒரு அவசியம் கிடையாது. சனி பகவான் நம்முடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அற்புதமான பலன்களை எல்லாம் உங்களுக்கு அள்ளி வழங்குவார். இந்த சனி பகவான் இப்போது மீன ராசியில இருந்துகிட்டு இருக்கார். இந்த மீன ராசியிலே இருக்கக்கூடிய இந்த 2.5 ஆண்டு காலம் அவருடைய பலன்கள் என்னவெல்லாம் நல்ல பலன்களை நம்முடைய ராசிக்கு வாரி வழங்கப் போகிறார் அப்படின்னு சொல்றோம். பொதுவாக சனி பகவான் தன்னுடைய ஆட்சி வீடுகளில் இருந்தால், உச்ச வீட்டில் இருந்தால் சசயோகம் பல ஜாதகங்கள் உண்டாகுது. அதனாலேயே வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு. சனி பகவான் இப்போது இருப்பது குரு பகவானுடைய வீடு அப்படிங்கிறதுனாலேயே நம்முடைய ராசிக்கு பல நன்மைகளை தருவார். ஏன்னா குரு பகவானை இயற்கை சுபர் அப்படின்னு சொல்றோம். இயற்கை சுபர் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் மிகுந்த நன்மைகளை தருவார். இந்த சனி பகவானுடைய காலகட்டத்துல நிறைய பேருக்கு திருமணம் கைகூடி வருகிறது. நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்குது. நல்ல புரிஞ்சுக்கோங்க, சனி பகவான் எவ்வளவு நல்ல தன்மைகளை உடையவர். நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கிறார். ரொம்ப நாளா திருமணம் ஆகலைன்னு சொல்லக்கூடிய பலருக்கு எப்போ திருமணம் ஆகுதுன்னா ஏழரை சனி நடக்கும்போது, அஷ்டமத்தி சனி நடக்கும்போது, அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது திருமண வாழ்க்கை கூடி வருகிறது. சார் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிச்சு சார் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நாளா எங்க குடும்பத்துல குழந்தை பாக்கியமே இல்லை சார் அப்படின்னு சொன்னவங்களுக்கு ஏழரை சனி நடக்கிற போது குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய பல ஜாதகங்களை நான் பார்க்கிறேன். அப்ப இந்த சனி பகவான் அற்புதமான பலன்களை தருகிறார். இந்த நவக்கிரகங்களிலே மிக முக்கியமான ஒரு ஆளுமைக்குரிய கிரகம் சனி பகவான். 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு சுத்தி வர்றார். சில கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வரும், சில கிரகங்கள் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மாறும், 45 நாட்களுக்கு ஒரு முறை மாறும். தினமும் மாறக்கூடிய சந்திர பகவானை பார்க்கிறோம். சனி பகவான் மட்டும் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறுவார். ஒரு ராசியில உட்கார்றாருன்னா அழுத்தம் திருத்தமாக என்ன காரியத்துக்கு தான் வந்து உட்கார்ந்துருக்காரோ அந்த காரியத்தை மிக அழகாக முடித்து கொடுப்பார். உங்கள் ராசிக்கு மிக நல்ல பலன்களை அள்ளி வழங்கப் போகிறார் சனி பகவான்.
என் அன்பிற்குரிய kanni rasi நேயர்களே, kanni rasiக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் என்ன பலன்களை தரப்போகிறார்? kanni rasiக்கு அதிபதி புதன் பகவான். இந்த சனி பகவான் இந்த புதனுக்கு நண்பன், சுக்கிரனுக்கு நண்பன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவன் உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். kanni rasiக்கு அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவானும் இந்த சனி பகவானும் தோழர்கள் அப்படிங்கிறதுனாலேயே kanni rasiக்கு மிகப்பெரிய தீமைகள் எதுவும் வராமல் சனி பகவான் பார்த்துக் கொள்வார். அதுவே உங்களுக்கு ஒரு நன்மை. பொதுவாக சனி பகவான் எப்படிப்பட்டவர், எங்க வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் இடத்தில் இருக்கிறார் சனி பகவான். kanni rasiக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய மீன ராசியிலே சனி பகவான் அமர்கிறார். அவர் அமரக்கூடிய ஸ்தானம் எப்படிப்பட்டது? புனிதமான ஒரு ஸ்தானம். இயற்கை சுவர் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் உட்காருகிறார். நிறைய நல்ல மனிதர்கள் சூழ்ந்திருக்காங்க. இவர் படிப்புல பெரிய ஆர்வம் இல்லாத ஒரு மாணவர்னே வச்சுக்கிடுங்களேன். ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துல நல்ல மாணவர்களுக்கு நடுவுல இருக்காரு. அவங்கள பார்த்து பார்த்து இவருக்கு அந்த கல்வியில ஒரு ஆர்வம் வந்துருமா இல்லையா? நீங்க நிறைய பேரை பார்க்கலாம். சாதாரண நிலையில் இருக்கிறவங்க அவங்க குடியிருக்கக்கூடிய இடம், அவருடைய நண்பர்கள் நல்லவர்களாக நல்ல திறமைசாலிகளாக இருக்கிற போது அந்த நல்ல விஷயங்கள் இவர்களுக்கும் கிடைத்து விடுகிறது. நான் வாழ்க்கையில பார்க்கிறேன். அப்படித்தான் இப்போ சனி பகவான் இயற்கை சுவர் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானுடைய வீட்டில் உட்கார்ந்திருக்கிறது ஒரு அற்புதம். அப்போ ஒரு நல்ல குணம் இயற்கையாகவே இந்த சனி பகவானுக்கு வந்துடும். அதாவது ஒரு கெடுதல் செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருந்தால் கூட நல்ல இடத்தில் இருப்பதனால், நல்ல சூழ்நிலையில் இருப்பதனால் நன்மையே அது செய்யும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்ப kanni rasiக்காரங்களுக்கு சனி பகவான் ஏழாம் இடத்திலே அமர்கிறார். இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பொதுவா எப்படி ஏழுல சனி பகவான் இருக்கிற போது கணவன் மனைவி உறவுல அப்படியே நீங்க அமைதியா பேசணும், அன்பா பேசணும். மனைவிட்ட எதுக்கு எடுத்தாலும் திட்டி பேசக்கூடாது. ஏனென்றால் இந்த காலகட்டம் கணவருக்கு சில உடல்நல குறைகளை கொடுக்கும், மனைவிக்கு சில உடல்நல குறைகளை கொடுக்கும், குடும்பத்தில் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் கொடுக்கும், கொடுத்து நிவர்த்தி ஆகும். இதுதான் முக்கியம். எப்படி சார் இதை சொல்றீங்க அப்படின்னா, ஐந்தாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி சனி பகவான். ஆறாம் இடம் என்பது உங்களுடைய ரோகஸ்தானம், ருணஸ்தானம், சத்துருஸ்தானம், ஆளடிமை ஸ்தானம். அந்த ஸ்தானத்திற்கு அதிபதியான சனி பகவான் அதுக்கு மட்டுமே அதிபதியா இருந்தா பிரச்சனையை கொடுத்திருப்பார், நோயை கொடுத்திருப்பார். இப்ப நோய், ஒரு பெரிய நோயை உங்களுக்கு அடையாளம் காட்டி குணப்படுத்த போகிறார் சனி பகவான். இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏனென்றால் அவர் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதி. நோய் ஸ்தானத்திற்கு ஆறாம் ஸ்தானம் நோய் ஸ்தானம்னா அஞ்சாம் இடம் நோய் மறுப்பு ஸ்தானம், நோயை குணப்படுத்தக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானத்திற்கும் சனி பகவான் அதிபதி என்பதனாலே உங்க உடம்புல இந்த காலகட்டத்தில் ஒரு வியாதி வந்துச்சுன்னா பயப்படக்கூடாது.
உங்க லைஃப் பார்ட்னருக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்துச்சுன்னா பயப்படக்கூடாது, அதை நிவர்த்தி செய்து கொடுத்து விடுவார் சனி பகவான். அப்ப அது பெரிய யோகம் இல்லையா நமக்கு? இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் பொறுமையா எந்த வார்த்தைகளை சொன்னாலும் அவசரப்படாமல் நிதானமாக பேசுங்க. உங்க ஃப்ரெண்டு, உயிர் நண்பர், அவரோடு சில கருத்து மாறுபாடுகள் வரும். இவர் உங்களுடைய நெருங்கிய நண்பர், நமக்கு கெடுதலாக எதையும் செய்ய மாட்டார் அப்படிங்கிற எண்ணம் வேணும். கணவன் மனைவி உறவுல உங்கள் கணவர் மீது உங்களுக்கு நம்பிக்கை வேண்டும், உங்கள் மனைவி மீது உங்களுக்கு நம்பிக்கை வேண்டும். நம்முடைய லைஃப் பார்ட்னர் இவங்க நமக்கு கெடுதல் பண்ண மாட்டாங்க, இவங்க ஏதோ நம்மளுடைய குறைகளை சொல்றாங்கன்னா நம்ம அதை திருத்திக்கிடணும், நம்ம நன்மைக்குன்னு நினைங்க. அதே மாதிரி தான் உயிர் நண்பர் விஷயத்திலும் அவர் ஏதாவது உங்கள் வாழ்க்கை பாதையில சில தவறுகளை சுட்டி காட்டினால் திருத்திக் கொள்ளுங்கள், உங்களுக்கு அது நன்மை. இப்போ இந்த குரு பகவான் வேறு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரப்போகிறார். ஏழாம் வீட்டின் அதிபதி குரு பகவான் இந்த ஜூன் மாசத்திலிருந்து ஏழாம் வீட்டை பார்க்க போறார். அப்ப குடும்பத்துல ஒரு அந்யோன்யம் வந்துடும். நீங்க ஃபாரின் போயிட்டு வருவீங்க, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கிடைக்கும். சில பேர் வெளிநாட்டுல எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமாங்கிறீங்க, நல்ல வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வெளிநாட்டுல போய் படிக்கிற சந்தர்ப்பம் வருமாங்க, நான் முக்கியமான ஒரு படிப்பு நினைக்கிறேங்க, நான் வெளிநாட்டுல போய் படிக்க முடியுமாங்க அப்படின்னா அந்த சந்தர்ப்பம் இப்ப அருமையா கூடி வரும். பட் பிஸ்னஸ் பண்றவங்க உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் ஒருவர் பிரிந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கு. 7ல சனி இருக்கிற போது பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாமே கூட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் சில சமயம் பிரிந்து போகிறார்கள். அப்ப அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்கள் பிரிந்து போனால் வேறு பிஸ்னஸ் பார்ட்னர்கள் இணைவார்கள், அந்த அமைப்பும் உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் என்ன கேட்டீங்கன்னா, சனி பகவான் 4வது ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ரிப்பேர் ஒர்க் எல்லாம் பார்த்து நிவர்த்தி பண்ணிக்குவாங்க. இன்னும் சிலருக்கு தாயாருடைய உடல் நலத்துல சில பாதிப்புகளை தருவார் சனி பகவான். ஆகவே அம்மாவுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிடுங்க. சோம்பேறித்தனம் இல்லாம இருக்கணுங்க. சனி பகவான் நல்லா சுறுசுறுப்பா இருந்தா விட்டுருவாருங்க. நீங்க நல்ல சுறுசுறுப்பா இருக்கணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். சனி பகவான் உங்களை பார்க்கிறாருன்னு சொன்னா நேர் 7ஆம் பார்வையில் நீங்க இருக்கீங்க. நீங்க உங்களை சுறுசுறுப்பா வச்சுக்கோங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, நல்லா வாக்கிங் போங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சனி பகவான் நிவர்த்தி செய்து தருவார். நீங்க சுறுசுறுப்பா இருந்தாலே போதும். ஸோ வேலை ரீதியாக உங்களுக்கு ஃபாரின்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகம், நீங்க நினைக்கக்கூடிய கல்வி முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய யோகம், உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் கூடி வரக்கூடிய யோகம், சுபகாரியம் கூடி வரக்கூடிய யோகம் உங்கள் வீட்டுக்கு, இதெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளாக வந்து இறங்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் யாரை வழிபட்டால் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகள் தேடி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் தன்வந்திரியை வழிபட வேண்டும்.
எங்க தன்வந்திரி இருந்தாலும் சென்று வழிபடுங்கள். தன்வந்திரி வழிபாடு என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது காலத்தின் கட்டாயம். தன்வந்திரி பெருமாளை வழிபடுகிற போது உங்கள் வாழ்க்கை அற்புதமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய திமகி தன்னோ மந்த பிரச்சோதயாது அப்படிங்கிறது சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரம் இருக்க அற்புதமான பலன் தரக்கூடியது. மந்திரங்களிலேயே மிக உயர்ந்தது காயத்ரி மந்திரம் சொல்றோம். அதுவும் இந்த சனி பகவானுடைய காயத்ரி இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை யார் ஒருவர் தினமும் 108 முறை சொல்கிறார்களோ அவர்களுக்கு அற்புதமான பலன்களை சனி பகவான் வாரி வாரி வழங்குறாரு. உங்க ராசிக்கு மிக நல்ல பலன்களை தருவார். நமக்கு என்ன வகையான தடை இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல போயிருக்கோம், ஒரு உயரதிகாரியை மீட் பண்றோம், மற்றவங்கள்ட்டெல்லாம் நல்லா பழகிறவர் நம்மள்கிட்ட மட்டும் எரிஞ்சு விழறாரு, அதிக வேலையை கொடுக்குறாரு, அச்சீவ் பண்ண முடியாத டார்கெட்டை கொடுத்து அச்சீவ் பண்ணுங்கிறாரு, என்னங்க நம்மளை மட்டும் கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னா, அந்த உயரதிகாரியை சந்திப்பதற்கு முன்பாக அன்னைக்கு காலையில வீட்டில் இந்த காயத்ரி மந்திரம், இந்த ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய திமகி தன்னோ மந்த பிரச்சோதயாதுன்னு இருக்கு பாருங்க. இந்த காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு போங்க. இதை நீங்க தினம்தோறும் சொல்ல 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 இது உருவேறும் பாருங்க. உங்களை சுத்தி வர இருக்கக்கூடிய தீமைகள்லாம் விலகிறத பார்க்கலாம். நம்மளை சுத்தி ஒரு நெகட்டிவ் ஆறா இந்த சனி காலத்துல உருவாகுது. அந்த நெகட்டிவ் ஆறா நம்மளை விட்டு விலகணும்னா இந்த காயத்ரி மந்திரம் உதவுதுங்க. இதை நீங்க நடைமுறையில நான் பல பேருக்கு பார்த்துட்டு சொல்றேன். அதே மாதிரி பரிகாரங்கள்னு சொல்றோம் பாருங்க. உங்க ராசிக்குன்னு பரிகாரம் சொல்லியிருக்கேன் பாருங்க. அந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்க, பெரிய வெற்றி கிடைக்குது. இப்போ பலருக்கு என்ன ஒரு சந்தேகம், சார் எங்களுக்கு நீங்க பொதுவான பலன்கள் கொடுக்குறீங்க, ராசியின் அடிப்படையில் கொடுக்குறீங்க, எங்களுக்கு பர்டிகுலரா இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார், எங்க லக்னம் வித்தியாசப்படுமே, எங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வித்தியாசப்படுமே, எங்க ஜாதகத்துல சனி பகவான் இங்க எங்க இருக்காரோ அதுல இருந்து தான் இந்த கோச்சார சனியை கணக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. உண்மை, வாஸ்தவமான பேச்சு. அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்தாப்புல வித்தியாசப்படும். அப்படி எவ்வளவு கடுமையான பலன்களாக இருந்தாலும் அது நல்ல பலன்களாக மாற்றிக்கிட முடியும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எங்கள்கிட்ட நேரம் வரணும். அதைத்தான் உங்களுக்கு நாங்கள் முக்கியமா சொல்றோம். உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நீங்க நேரம் வரணும். உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, என்ன அந்தரம், என்ன சூட்சுமம் நடக்குது, அந்த இதற்கும் உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய கோச்சார சனி பகவானுக்கும் இடையில என்ன தொடர்பு. அப்போ பலருக்கு பார்த்தீங்கன்னா தசா புத்தி நல்லா இருந்தாலே சனி பகவான் நன்மையை தாங்க செய்வாரு, கெடுதல் செய்திட மாட்டார். எல்லாரும் எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு கெடுதல் ஆயிடுச்சு அப்படிலாம் கிடையாதுங்க. சனி எல்லாருக்கும் கெடுதல்லாம் பண்ண மாட்டாருங்க. அதனால உங்க ஜாதகப்படி சனி நல்ல நிலையில் இருந்தாலோ, இல்லை இப்ப நல்ல தசாபுத்தி நடந்தாலோ, இந்த கோச்சார சனி பகவானால ஏதாவது ஒரு கெடுதல் பலன் இருந்தா கூட அந்த கெடுதல் பலன் நடக்காதுங்க, நல்லது மட்டுமே நடக்குங்க.
அப்போ பர்டிகுலரா நம்ம ஜாதகத்துக்கு இந்த சனி காலம் எப்படி இருக்கும், 2.5 ஆண்டு காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நீங்க கன்சல்டேஷனுக்கு வரணும். வரும்போதுதான் உங்களுடைய முழுமையான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிட முடியும். இங்கேயே பார்த்தீங்கன்னா எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த செல்போன் நம்பரை வாங்கி நீங்க ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம். அதே மாதிரி நேரா வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் உண்டு. இதே தான் எங்களுடைய செல்போன் நம்பர். இந்த செல்போன் நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பர்ல வந்து உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயர், இதை குறிப்பிட்டு எங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டீங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்லேருந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இப்ப இந்த காலகட்டத்தில் நீங்கள் விடாமல் கோளறு பதிகம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. இந்த கோளறு பதிகத்தை எழுதினது யாருன்னா திருஞான சம்பந்தர். அவர்கள் வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமையை புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவேன் வரும். அந்த கோளறு பதிகத்தை தினந்தோறும் படித்துக் கொண்டு வருவதும் நல்ல பலன்களை கொடுக்கிறது. அதே மாதிரி இந்த ஓம் நமச்சிவாய மந்திரம் இருக்கு பாருங்க. அந்த ஓம் நமச்சிவாய மந்திரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு சொல்றோமோ, நெற்றியிலே திருநீறு பூசிக்கொண்டு சொல்கிறோமோ, அப்போ நல்ல பலன் கிடைக்கிறது. இதெல்லாம் மிக அற்புதமான பலன். அதே மாதிரி பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனியுடைய காலகட்டத்தில் விநாயகரை வழிபட்டால் நமக்கு பெரிய துன்பங்கள் வராது. ஆஞ்சநேயரை வழிபட்டால் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். பைரவரை வழிபட்டால் மிகச்சிறந்த நன்மைகள் வரும். ஆக இந்த பீரியடில் நீங்க எந்த அளவுக்கு தெய்வ நம்பிக்கையோடு இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி வழங்க போகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஆகவே சனி பகவான் அள்ளி கொடுத்தால் தடுப்பதற்கு யாரும் கிடையாது. மிகச்சிறந்த நல்ல பலன்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.